என்ன மக்களே அதிசயமா இருக்குது, நம்ம தீபகரனுக்கு பயங்கரமான ஓட்டுகள் வந்துட்டு இருக்குது. ஏய் முத்துக்குமரன் ஃபேன்ஸ், நீங்க பாக்குற வேலை தானே இது. ஏய் உண்மையா சொல்லுங்க, நீங்க தானே அந்த வேலையை பாக்குறீங்க. வேற லெவல் சம்பவம் போங்க. இந்த சம்பவத்தை தான் நான் எதிர்பார்த்தேன். தயவு செய்து உங்களுக்கான ஓட்டுகளை கரெக்டான நபருக்கு போடுங்க. இந்த வீட்டுக்குள்ள முத்துக்குமரனுக்கு கெடுதல் நினைக்காத ஒரு ஆளுக்கு போட்டீங்கன்னா நல்லது நான் நினைக்கிறேன். நீங்க இந்த ஆளுக்கு தான் போடணும் அந்த ஆளுக்கு தான் போடணும் நான் சொல்லவே மாட்டேன். ஆனா தயவு செய்து முத்துக்குமரன் கேமை பாதிக்கிற மாதிரி ஒரு சில பேர் இந்த வீட்டுக்குள்ள வேலையை பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த ஒரு நபர் முத்துக்குமரனுக்கு எவ்வளவு ஃப்ரெண்டாவே இருந்தாலும் சரி, தயவு செய்து அங்க போய் உங்க ஓட்டுகளை போட்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா முத்துக்குமரனுக்கு அது தெரியாது. முத்துக்குமரன் அந்த வீட்டுல வந்து ஒரு சில பேரை கொஞ்சம் பிளைண்டா நம்பி தான் சுத்திட்டு இருக்கான். அதுல முக்கியமா Manjari யை கொஞ்சம் நம்பிட்டு தான் இருக்கான். ஜாக்லின்கான கேமை கூட ஒரு சில இடங்கள்ல முத்துக்குமரன் ஈஸியா உடைச்சிடறான். Manjari க்கான கேம் அவன் கொஞ்சம் கண்டுபிடிக்க மாட்டேங்கான். ஏன்னா Manjari கிட்ட கொஞ்சம் எமோஷனலா அவன் கனெக்ட் ஆகி தான் இருக்கான். ஓகேவா, அது வெளியே இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல இருக்கனால அவன் கனெக்ட் ஆயிருக்கான். சோ Manjari க்கான கேம் அவனுக்கு புரிய மாட்டேங்குது. சோ தயவு செய்து உங்க ஓட்டுக்களை கரெக்டா போடுங்க. இங்க Manjari க்கு இப்ப கரெக்டா ஓட்டுகள் வராம இருக்குது. நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்க நான் நம்புறேன். நேற்று தான் நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருக்குது, ஓட்டுகள் போட ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப நீட்டா போயிட்டு இருக்குது. இப்போ இந்த ஓட்டு லிஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்குது. இந்த மாதிரியே போச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், நம்ம எதிர்பார்த்த ரெண்டு பேர் கண்டிப்பா அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவாங்க. சரி ஓகே, என்னன்னு பாத்துடலாமா? இதுல முதல் இடத்துல யார் இருக்கா தெரியுமா? நம்ம ஜாக்லின் அவர்கள் தான் அன்அபிஷியலா இருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு காலையில மாறினாலும் மாறிடும். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, என்ன போற தீபக்னு சொன்னீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, ருக்கோ ருக்கோ. சோ நம்ம ஜாக்லின் அவர்கள் முதல் இடத்துல இருக்காங்க. சோ ஜாக்லின் வந்து 21,400 ஓட்டுகள் எடுத்திருக்காங்க. அப்படி 21,400 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. நான் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கணும். சௌந்தர்யா ஒன்னும் பண்ணல ஒன்னும் பண்ணல சொன்னீங்க. டிக்கெட் ஃபைனலே டாஸ்க் ரெண்டு டாஸ்க் இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள முடியுதோ. ரெண்டு டாஸ்க்ல பார்க்கும்போது சௌந்தர்யா நல்ல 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 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, சௌந்தர்யா வந்து 4 பாயிண்ட் எடுத்திருக்காங்களா. சௌந்தர்யா வந்து இரண்டாவது இடத்துல இருக்காங்க. உங்க ஜாக்காலேன்னு எத்தனை பாயிண்ட் எடுத்தாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதுக்கு உங்ககிட்ட ஒரு முட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், மறக்காம கொண்டு போடுங்க. ஏன்னா நீங்க தானே சொன்னீங்க Jacqueline is a gamer bro, wow bro அப்படின்னீங்களா. அந்த கேமை நாங்க பார்க்கணும். எங்களுக்கு தெரியும் ஜாக்லின் என்ன கேமர்னு. கூட இருக்க ஆளை யூஸ் பண்றதானே உங்களுக்கான கேமு. ஆனா யூஸ் பண்ண முடியாது. டிக்கெட் ஃபைனல பூரா போய் அவனுக்காண்டி கேம் ஆடுவான், யூஸ் பண்ண முடியாது நண்பர்களே. நகி பேட்டா மாலுமே அப்படின்னு மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜாக்லின் அவர்கள் முதல் இடத்துல இருக்காங்களா, 21,400 ஓட்டுக்கள். இரண்டாவது இடத்துல Deepak அண்ணன் 21,100. இரண்டாவது இடத்துல Deepak அண்ணன் 21,100 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. வெறும் 300 ஓட்டுகள் தான் டிஃபரெண்ட். எப்படி வெறும் 300 ஓட்டுகள் தான் டிஃபரெண்ட். எனக்கு தெரிஞ்சு முத்து ஃபேன்ஸ் நீங்க நினைச்சா ரொம்ப ஈஸியா தூக்கி போட்டுடலாம், அது உங்க கையில தான் இருக்குது. ஆனா திரும்பியே சொல்றேன், அன்அபிஷியல் முக்கியம் கிடையாது, அபிஷியல் தான் முக்கியம். இந்த இடத்துல முடிஞ்ச அளவுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் Deepak அண்ணனை காப்பாத்துனீங்கன்னா கீழே இருக்க 2-3 டிக்கெட் ஈஸியா அவுட் ஆயிரும். அந்த ரயான் வந்து டிக்கெட் ஃபுல்லா வின் பண்ணான்னு நினைச்சுக்கோங்களேன். ரயான் தப்பிச்சான்னா டைரக்டா நம்ம விஜய் விஷாலும் Manjari வீட்டை விட்டு வெளியே போயிருவாங்க. Manjari இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா ஜாக்லின்கான கேம் திருப்பி பக்காவா எக்ஸ்போஸ் ஆயிரும். ஏன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, Manjari இல்ல ஒண்ணு முத்துக்குமரன்ட்ட திருப்பி க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா திருப்பி சௌந்தர்யான்னு சொல்லி வருவாங்க, அப்படி இல்லைன்னா திருப்பி விஜய் விஷால்னு வருவாங்க, இல்ல பவித்ரான்னு வருவாங்க. அப்பவே அவங்களுக்கான கேமை கண்டுபிடிச்சிடலாம். திரும்ப சொல்றேன், கடைசி நாட்கள்ல நீங்க ஜாக்லின்கான கேமை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா Manjari மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா போதும், ஈஸியா எக்ஸ்போஸ் ஆயிரும். ஓகே, ரொம்ப ஈஸியா எக்ஸ்போஸ் ஆயிரும். வெயிட் பண்ணுங்க, நாட்கள் ஒன்றும் பெருசா இல்லை, 4 நாட்கள்ல தெரிஞ்சிடும் நமக்கு. சோ Deepak அண்ணா இரண்டாவது இடத்துல இருக்காங்க. மூணாவது இடத்துல ராணோ இருக்காப்ல. அவருமே 20,000 ஓட்டுகள் எடுத்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு ராணோ நல்ல ஒரு டஃப் கொடுக்காப்ல. ஆனா ராணோ இந்த டஃப்க்கு டிசர்வ் ஒரு பர்சனான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. மேபி இந்த டிக்கெட் ஃபினாலே அவ இறங்கி ஆடினான்னா கண்டிப்பா டிசர்வ் ஆயிருவாப்ல. ஏன்னா இதுதான் தீர்மானம் பண்ணும் மக்கள் மைண்ட்ல. இப்ப லைட் லைட்டா அங்கேயும் ஒட்டி இருக்காப்ல ராணோ, லைட் லைட்டா ஒட்டி இருக்காப்ல. அவனை பார்க்காம என்ன பார்க்க மாதிரி என்ன பாக்குற மாதிரியே இருக்கு ப்ரோ. அவன் ரொம்ப ஒரு மாதிரி இன்ட்ரோவர்ட் மாதிரி இருக்கான் ப்ரோ, ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட் மாதிரி இருக்கான் ப்ரோன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்ல நிறைய வித்தியாச வித்தியாசமா ராணோ போட்டு மக்கள் கனெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த வகையில இந்த வாரம் மட்டும் இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல ராணோ செமையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டான்னா ராணோக்கான கிராஃபை யாராலையும் பிடிக்க முடியாது, பயங்கரமா ஹை போயிடும். அதனால உறுதியா சொல்ல முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ராணோ மூணாவது இடத்துல இருக்காப்புல. கண்டிப்பா இந்த வாரம் நல்ல ஒரு அட்டென்ஷனை கொடுத்து மக்கள் மத்தியில பயங்கரமா வந்து ரீச் ஆயிட்டான்னா ஷோரா சொல்றேன் ஸ்டேஜுக்கு போயிடுவான். ஏன்னா அவ்வளவு ஓட்டுகள் வாங்குறான் ப்ரோ. அது எங்க இருந்து வருது எப்படிலாம் தெரியல, வாங்குறான் ப்ரோ, வாங்குறான், சரியா வாங்குறான், வாங்கிட்டு இருக்கான். ராணோ மூணாவது இடத்துல இருக்காப்புல. நாலாவது இடத்துல பவித்ரா இருக்காப்புல. நம்ம நெருப்பு மோடக்கா நாலாவது இடத்துல இருக்காப்புல. நெருப்பு மோடக்காலாம் டிக்கெட் ஃபைனல்ல ஒன்னும் சத்தமே இருந்த மாதிரி இல்லை நண்பர்களே. 2 டாஸ்க் முடிஞ்சிருக்குது, 2 டாஸ்க்ல சத்தம் இல்ல. மேபி மூணாவது டாஸ்க் அக்காக்கு ஏற்ற டாஸ்கா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா மூணாவது டாஸ்க் வந்து கொஞ்சம் மென்டலி பிசிக்கலி எல்லா வகையிலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். இருந்தா மட்டும்தான் அந்த மூணாவது டாஸ்க்ல கண்டிப்பா சர்வே ஆக முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பவித்ரா அவர்கள் இந்த மூணாவது டாஸ்க்கை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ட்வீட் கவனிச்சேன், அது உண்மையா பொய்யான்னு தெரியல, மேபி பொய்யா கூட இருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. அந்த மூணாவது ஒரு டாஸ்க் வைக்கிறாங்களே, அந்த டாஸ்க் வந்து என்ன டாஸ்க்னா, அதான் நம்ம சீசன் 5 எல்லாம் வச்சாங்களே ஒரு பஸ் மாதிரி விட்டு அந்த பஸ்ஸுக்குள்ள எல்லாரையும் அடைச்சு வச்சு, சீசன் 6லயும் வச்சாங்க, சீசன் 5லயும் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதுல எல்லாரையும் அடைச்சு வச்சு கெட்ட தண்ணியெல்லாம் உள்ள அனுப்பிவிடுவாங்க. அப்படி அனுப்பிவிட்டு கடைசி வரைக்கும் யாரு ஹோல்ட் பண்ணி உள்ள இருக்காங்களோ அவங்க வின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வகையில் அந்த டாஸ்க்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டாஸ்க்ல வின் பண்ணா 10 பாயிண்ட் கொடுப்பாங்களா நண்பர்களே, 10 பாயிண்ட் கொடுப்பாங்களாம். ஸோ அந்த டாஸ்க்கை எவன் வின் பண்ண போறானோ அவன் ரொம்ப ஈஸியா டிக்கெட் ஃபினாலே பக்கத்துல போயிட்டா நான் சொல்லிடுவேன். ஏன்னா இப்போ ரயான்லாம் அதை வின் பண்ணிட்டான்னா ரொம்ப ஈஸியா பக்கத்துல போயிட்டான்னு சொல்லிடுவேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பவித்ரா அவர்கள் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து அருண் அவர்கள் இருக்காப்ல. அருண் அவர்கள் ஒரு 16,000 ஓட்டுகள் எடுத்து 5வது இடத்தை பிடிச்சிருக்காப்ல. என்ன கேட்டா அருண் வந்து கொஞ்சம் டஃப் கொடுப்பாருன்னு தான் தோணுது. ஆனா என்ன, நேத்தான அந்த டாஸ்க் தான் என்னால இன்னொருத்தையும் ஏத்துக்க முடியல. இந்த விரல்லாம் விட்டு நோண்டி அந்த கிளாஸை வந்து கொஞ்சம் நவுட்டின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு கிளிப்ஸ்லாம் கவனிக்கும் போது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது மேபி டஃப் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். பட் நான் அந்த இடத்துல திரும்பி ஒரு விஷயத்தை உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிக்கிறேன் ப்ரோ. டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கிற மாதிரி பயங்கரமா டாஸ்க்லாம் இருக்காது. பிசிக்கல் டாஸ்க், அந்த டாஸ்க், இந்த டாஸ்க், அடிச்சு ஓடுற அந்த மாதிரிலாம் டாஸ்க் இருக்காது. லாஸ்ட் சீசன் நீங்க பார்க்கலையா, ஒரு 100 பல்பை மாட்டி விட்டு அந்த பல்பை வந்து ஒரு 10 பல்பை எரிய வைப்பாங்க. அந்த பல்பை நீங்க பார்த்துட்டு எந்தெந்த பல்பு எரிஞ்சு சொல்லி ஆஃப் பண்ண சொல்லுவாங்கல்ல. அதில் நம்ம விஷ்ணு அவர்கள் கூட பயங்கரமா ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி டாஸ்க் தான் இருக்கும். அந்த மாதிரி டாஸ்க் தான் மேபி சின்ன சின்ன டாஸ்க்கு. அப்புறம் மொத்தமாக சேர்ந்து இந்த சீட்டு கட்டு இருக்குல்ல, சீட்டு கட்டு லூனோ இதெல்லாம் எது வேணா சொல்லலாம். அந்த லூனெல்லாம் அப்படி ஒன்று ஒன்றா உருட்டி உருட்டி தாயம் உருட்டி தாயம் உருட்டி ஃப்ரெண்டில் போவீங்களா, அந்த மாதிரி டாஸ்க் தான் இருக்கும். ஏன்னா 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேரெல்லாம் கொண்டு ஃபிசிக்கல் டாஸ்க்கில் விட்டிங்கன்னா மாற்றி மாற்றி அடிச்சு பண்ணுவேன். ஆனால் அதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அருண் இதுக்கப்புறம் டஃப் கொடுப்பாருன்னு தோணுது. ஆல்ரெடி 2 பாயிண்ட் வச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் ஸ்கோர் போர்டில் ஏறிட்டாரு. இன்னொரு சில பேர் ஸ்கோர் போர்டில் ஏறாம ஏய் நாங்கள் தான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் மாஸ்க் ஆட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சோஃபாவில் உட்காந்து ஆட்களை தான் காணும் தேடிட்டு இருக்கேன். அடுத்த விஜய் விஷால் இருக்காப்புல. வாங்க அண்ணாச்சி, வாங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி தான், அண்ணாச்சிக்கான பேர் தான் சுத்தமாக காலி ஆயிட்டு இருக்குது. அண்ணாச்சிக்கான பேர்லாம் சுத்தமாக காலி. ஏதோ ஒன்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தப்பிச்சு வச்சிருந்தாப்புல. வெளியே கூட நல்ல ஒரு ஃபேம் எடுத்து வச்சிருந்தாப்புல. அந்த ஃபேமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ சுத்தமாக காலி. மக்கள் மனசுல இவர் ஒரு வித்தியாசமாக பதிஞ்சிட்டாரு. அதுக்கு காரணம் இவர் தான், 100% இவர் தான். நான் வந்து இந்த இடத்துல அவருக்கு சொம்பும் தூக்க முடியாது, அவர் உண்மையாக இருந்தாருன்னு சொல்ல முடியாது, இல்லை பொய்யுன்னு சொல்ல முடியாது. எல்லாத்தையும் நான் கவனிக்க முடியுது. ஒரு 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 வகையில் பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் அவருக்கு காதலாக வருது. அதாவது ஒரு சில பேருக்கு வந்து இந்த மழை காலம் வந்தால் சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி இவருக்கு காதல் பிடிச்சிக்கிட்டே இருக்கு. அது நம்ம என்ன சொல்லன்னு தெரியல. அதே மாதிரி இவர் கேம்ல கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேங்காரு. கேம்ல ஒரு பர்சன்டேஜ் கூட கான்சன்ட்ரேட் பண்ணாம காதல்ல மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்றாரு. இதுல நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ அதை வந்து அந்த அந்த பிரச்சனைலாம் அவர் தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு நம்ம குறுக்க போய் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ விஜய் விஷால் உள்ள இருக்காப்ல, அவர் ஒரு 15,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. என்ன பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் விஜய் விஷால் கண்டிப்பா எவிக்ட் ஆயிருவாரு. ஷுவரா சொல்றேன், விஜே விஷால் அவுட். ஒருவேளை ரயான் அந்த டிக்கெட் ஃபினால வின் பண்ணலன்னா ரயான் அவுட், அதையும் உறுதியா சொல்றேன். ஸோ அடுத்த Manjari இருக்காப்ல. Manjari ஒரு 15,000 ஓட்டுகள் எடுத்து எத்தனாவது இடம் பாயுது, எட்டாவது இடத்த பிடிச்சிருக்காப்ல. ஸோ மஞ்சரிலாம் என்ன பொறுத்தவரைக்கும் டிசர்வான ஒரு ஆளான்னு கேட்டா நான் கொஞ்சம் டிசர்வ்னு சொல்லுவேன், கொஞ்சம் டிசர்வ் தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஒரு வித்தியாசமா ஹெட்வெயிட் காட்டுறாங்க போல. இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குன்னு ஒரு விஷயங்கள் இவங்க நிறைய இடங்களை மென்ஷன் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி ரெஸ்பெக்ட் இருக்கு அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு வெளிய ஒரு லைஃப் இருக்குன்னு சொல்லி தெரியுதுல. அந்த ஆளை பத்தி தேவையில்லாம பின்னாடி உட்காந்து ஏதாவது ஒரு விஷயங்களை ரெஜிஸ்டர் பண்றது, அது மட்டும் இல்லாம அந்த ஆள் ஏதாவது கருத்து சொன்னா அந்த கருத்துக்கு ஆப்போசிட்ல ஏதாவது ஒரு கருத்தை வச்சு அந்த ஆள் வந்து ஒரு டம்மியான ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இவங்க தான் கரெக்டு, இவங்க பேசுறதான் சரி, மற்ற எல்லாரும் பேசுறது தப்பு அப்படின்னு ஒரு வித்தியாசமா ஒரு ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு ஒரு மாதிரி ஹெட் வெயிட்லேயே சுத்துறாங்க போல. அது என்னமோ எனக்கு மட்டும் தான் தெரியுது, அவங்களுக்கும் தெரியுதான் தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் நான் Manjari பார்க்கறது பயங்கரமா ஹெட் வெயிட் பிடிச்ச ஒரு பர்சனா நான் கவனிக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கடைசியில ரயான் இருக்காப்புல, வெறும் 10,000 ஓட்டுகள். ஸோ ரயான் வந்து ரொம்ப ஈஸியாக அந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாரு, ரொம்ப ஈஸியாக போயிருவாப்புல. அந்த டிக்கெட் ஃபினாலே மட்டும் அவன் தட்டலை, ரயான் காலி. ஆனால் இப்போ வரைக்கும் ஸ்கோர் போர்டில் ஏறிட்டாப்புல, கண்டிப்பா டஃப் கொடுப்பாருன்னு தோணுது. திருப்பி ரயான் கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன், வீட்டுக்குள்ள ஜாக்லின் உங்களை காக்கா பிடிக்கிறது நீங்க நல்லா டாஸ்க் ஆடிங்க மட்டும்தான், மற்றபடி எதுக்குமே இல்லை. நீங்க மட்டும் டாஸ்க் ஆடாம நார்மலா இந்த விஜய் விஷால் மாதிரி உட்காந்துருந்தீங்கன்னா உங்களை காக்காவே பிடிச்சிருக்க மாட்டாங்க. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டுக்குள்ள யார் நல்லா டாஸ்க் ஆடுறாங்களோ, யார் நல்லா கைத்தட்டல் வாங்குறாங்களோ, யாருக்கு நல்லா சப்போர்ட் இருக்கோ அவங்கள மட்டுமே தான் எங்க அக்கா காக்கா பிடிப்பாங்க. அந்த வகையில் மாட்டின காக்கா தான் நீங்க. ஓகேவா? பார்க்கலாம் நடக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு இப்படியே போச்சுன்னா 2 பேர் எவிக்ட், ரயான் Manjari. ஒரு உள்ள ரயான் வந்து அந்த டிக்கெட் ஃபைனல் வின் பண்ணிட்டான்னா Manjari விஜய் விஷால் அவுட். அதனால உறுதியாக சொல்ல முடியும். முத்துக்குமரன் ஃபேன்ஸ் கொஞ்சம் பார்த்து Deepak என்னன்னு பண்ணி விடுங்க. இந்த வாரம் விடக்கூடாது, ஓகேவா? இந்த வாரம் விடாம நம்ம பிடிச்சிட்டோம்னா Manjari எழுப்பிட்டு அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போடணும்னு தெளிவாங்க.